உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் அறிவிச்சிட்டாங்க அதன் பிறகு ஜனதா கட்சியினுடைய இலக்கணம் என்னவென்றால் ஒரு அணியாக திரண்டு நிற்போம் அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்றாந்தாய் கட்சியா பார்க்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு நாங்க உயிரை கொடுத்து எங்களுடைய தலைவர்கள் சொன்ன பிறகு நாங்கள் உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும் அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் எப்படி கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை மிகுந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குதோ அவர்களையும் நம்ம ஜெயிக்க வைக்கணும் அதுதான் பரஸ்பரம் ஒரு ஒரு அண்ணன் தம்பிக்கான மரியாதை அக்கா தங்கச்சிக்கான மரியாதை பாரதிய ஜனதா கட்சி இங்க நிக்குதா அங்க நிக்குதா நிறையா நிக்குதா கம்யா நிக்குதா அது தலைவர்கள் முடிவு செஞ்சுக்குவாங்க எப்படி நாங்கள் உயிரை கொடுத்து எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவை ஜெயிக்க வைக்க போறோமோ அதே போல அதிமுகவுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க வைப்பாங்க நம்பிக்கை இருக்கு இன்னைக்கு நாங்கள் அதை செய்யப் போகின்றோம் எல்லோரும் இணைந்து மாற்றாந்தாய் இவங்க வேற நாம வேற பார்க்காம இது முழு கை இதுல பலமா யார் இருக்கோம் பலம் யார் இருக்கும் முக்கியம் கிடையாது முதலமைச்சராக அமர வைக்கணும்னா எல்லாரும் ஜெயிச்சா தான் முதலமைச்சரா வரணும் அத்தனை இடத்திலும் ஒரு வலிமையான போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா இடத்திலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நம்முடைய வேட்பாளர்கள் ஜெயிச்சா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் நாட்கள் அமர வைக்க முடியும் அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சில பேர் சொன்னீங்க மரியாதைக்குரிய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்கும் அந்த களத்தில் கடுமையாக பாடுபடுவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குங்க இன்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக அண்ணாமலையே வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வராகும் பேசிட்டாரு இதுவே நம்ம வலிமையா இருக்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு கூட மதுரையில ராஜன் சிறப்பா அவங்க எல்லாம் பேசுறாங்க அண்ணாமலையே சொல்லிட்டாங்க அப்படின்னு இதுல என்னன்னா அண்ணாமலையே இந்த கட்சியினுடைய ஒரு தொண்டனுங்கன்னா இந்த அண்ணாமலை எப்பொழுதும் உணர்கின்ற ஒரு மனிதன் இந்த கட்சியில் தொண்டனாக இருப்பது எனக்கு ஒரு பெருமைங்க மற்ற எல்லா பதவிகளும் கட்சி கொடுப்பது இந்த கட்சியில எங்களுக்குள்ள ஆயிரத்தி விஷயங்கள் இருந்தாலும் இந்த பாதையில போலாம் இப்படி போலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இப்படி போலாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அப்படி போலாம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட தலைவர்கள் ஒருங்கிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படித்தான் நம்ம போறோம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று சென்னை பிரஸ் மீட் அதுல தெளிவாக சொன்னோம் அதன் பிறகு அதன்படி நடந்து கொள்வது இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் அழகு எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு தொண்டனாக இந்த கட்சியில் நான் வேலை செய்யும் பொழுது கட்சியினுடைய கருத்து எனக்கு வேத வாக்கு அன்னைக்கு அந்த பூத்து கமிட்டியில அவர்களுக்கு நான் சொல்லணும் ஒரு இந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக இத்தனை பேர் வந்திருக்கீங்க கடுமையா உழைக்கிறீங்க யாருக்காக உழைக்கிறீங்க அறுபத்தெட்டாயிரம் பூத்துல ஒரு தலைவர் பன்னிரண்டு துணை தலைவர்கள் பதிமூணு பேரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் பூத்து கணக்கு போடுங்க பத்து லட்சம் பேர் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணி எதுக்கு இருக்கு நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் எதற்காக நான் கீழே வேலை செய்யணும் அந்த கிளாரிட்டியை கொடுக்க வேண்டியது தலைவர்களுடைய பொறுப்பு அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன் அதனால் இதுல விருப்பு வெறுப்பு ஒண்ணு இல்லைங்கன்னா எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முடிவு செஞ்சிட்டாங்க பல விஷயத்தை கேட்டு முடிவு பண்ணியிருக்காங்க